பன்னாட்டு நீதிமன்றத்தில் இனப்படுகொலைகளை தடுத்தலுக்காக அண்மையில் கொண்டுவரப்பட்ட தடை உத்தரவுக்கான இரண்டு கோரிக்கைகள் முக்கியமானது. 2024ஆம் ஆண்டில் ஜனவரி மார்ச் மாதங்களில் தென்னாப்பிரிக்காவினால் காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கும் இஸ்ரேல் மீது தடை உத்தரவை பிறப்பிக்க கோரிக்கை விடுத்திருந்தது. இக்கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்துமாறு பன்னாட்டு நீதிமன்றம் பல முறை அறிவுறுத்தியும் இஸ்ரேல் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை இன்று வரை நிறுத்தவில்லை. அதேபோல் மேற்கு சூடானில் அரபு இனம் அல்லாத மசாலிட் இனத்தவர்களை இனப்படுகொலை செய்யும் நோக்கத்துடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் துணை இராணுவ குழுவான RSFற்கு முழு ஆதரவளித்து வரும் ஐக்கிய அரபு இராச்சியத்திற்கு எதிராக ஒரு தடை உத்தரவை பிறப்பிக்க கோரி சூடான் பன்னாட்டு நீதிமன்றத்தில் இம்மாதம் விண்ணப்பம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றது. பெரும்பாலும் UAE மீது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட மாட்டாது என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படியென்றால் மசாலிட் இனத்தவர்கள் மீதான இனப்படுகொலை தொடரும். நவீன மனிதகுலம் வியக்க வைக்கும் கண்டுபிடிப்புகளை, வளர்ச்சிகளை கொண்டிருந்தாலும் பெரும் மனித அழிவுகளை, அவலங்களை தடுக்கவோ தண்டிக்கவோ முடியாத கையறு நிலையில் இருப்பதுதான் வேதனையே. தமிழ் இன அழிப்பு மாதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நாம் உளசுத்தியுடனும் அறிவுபூர்வமாகவும் நினைவில் கொள்ள வேண்டியது என்ன? இனப்படுகொலைகளை எதிர்கொண்ட, இனப்படுகொலைக்கு உள்ளான பல இனங்கள் தங்களின் தொடர்ச்சியான பரப்புரைகளினால், எழுச்சிமிக்க நினைவேந்தல்களினால் பிற நாடுகளில் பிற இனங்களுக்கிடையில் தொடர்ச்சியாக கடத்தி அதனை ஒரு உலகளவில் அறியப்பட்ட ஒரு விடயமாக மாற்றி பூகோள அரசியல் சுழற்சியில் உலக நாடுகளின் ஆதரவுகளை படிப்படியாக பெற்றுக் கொண்டிருந்தன. இன அழிப்பு நினைவுகளை, சுவடுகளை, வரலாற்று குறிப்புகளை நினைவாலயமாக, அருங்காட்சியகங்களாக, தங்கள் நாட்டின் வரலாற்று சின்னங்களாக இன அழிப்பை எதிர்கொண்ட அர்மேனியர்கள், யூதர்கள், கம்போடியர்கள், ருவாண்டா நாட்டினர் இன அழிப்பு வரலாற்றினை தொடர்ந்தும் கடத்தி வருகின்றனர். இதனை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருவது ஏனென்றால் தாங்கள் எங்கே வீழ்த்தப்பட்டோமோ அங்கிருந்து எழுந்து இன்று உயர்ந்து நிற்பதை காட்டுவதற்கு, இனவழிப்பை மேற்கொண்டவர்களை அவர்களின் பொறுப்பு கூறலை, இனவாதத்தினை தொடர்ந்து தோலுரித்து காட்டுவதற்கு, இனியும் தாங்கள் அழிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள அல்லது சகித்து கொள்ள மாட்டோம் என்ற மனநிலையை அல்லது உளவியலை, ஒற்றுமை பலத்தினை வெளிக்காட்டுவதற்கு. வரலாற்று கடமைகளிலிருந்து விலகி வாழும் வாழ்க்கையில் எந்த பயனும் இல்லை, பலனும் இல்லை.